வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ மோடி தான் என்னை ராமநாதபுரத்தில் நிற்க சொன்னார் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஸோ ஓபிஎஸ்க்கு தேர்தலுக்கு பிறகு ஒன்றிய அமைச்சர் ஆவாரா அப்படின்னு, அதுக்கு முதல்ல பிஜேபி ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதான். ஸோ இப்படி பல தகவல்கள் நமக்கு வந்திருக்கிறது. அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தான் என்னை வந்து எம்பி எலெக்ஷன் நிற்க சொன்னாரு. அதுக்கு சில காரணங்கள் இருக்கிறது. அதே போல அதிமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தலைமை தேவை. அது வந்து இப்ப மோடி சொன்னதுனால நான் நிக்கிறேன், நிச்சயமாக எனக்கு வந்து வெற்றி கிடைக்கும், அதன் பிறகு அதிமுகவை கைப்பற்றுவதற்கான ஒரு வழி இருக்கிறது என்ற ஒரு ரகசியத்தை என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக நான் வந்து ராமநாதபுரத்தில் வென்று வந்தால் அதிமுகவை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. பட் இந்த தேர்தலில் ஏன் இரட்டை இலை சின்னம் எடப்பாடிக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கூட சொல்றாரு. ஸோ அதனால எதை பத்தி கவலைப்படாதீங்க, நம்ம இந்த தேர்தலில் தனி சின்னத்தில் நிற்கிறோம் அப்படிங்கிறது தான். இதுல சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பலாப்பழம் காலையில பலாப்பழம் வாங்குறாங்க மார்க்கெட்ல போய். இப்போ ஓபிஎஸ் ஒரு டீம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 டீமா வேற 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 ஊர்ல ஓட்டு கேட்கறாங்க இல்லையா? எல்லா நிர்வாகஸ்தர்களும் ஓட்டு கேட்கறாங்க. சாயந்தரம் 4 மணி ஆச்சா பலாப்பழத்தை வெட்டி சாப்பிட்டுறாங்க. ஸோ இது வந்து சுவாரஸ்யமா இருக்கு எங்களுக்கு. ஸோ காலையில வாங்குறோமா பழத்தை, மத்தியானம் வெயில்ல வந்து அது பழுத்து போயிடுது, சாயந்தரம் வந்து நல்லா வெட்டி சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஜாலியா சொல்லியிருக்காங்க. ஸோ ஓபிஎஸ் அவர்களுக்கு சொல்லப்பட்ட ரகசியங்கள் என்ன, ஏன் வந்து தேர்தலை நிக்க சொன்னாங்க? ஆக்சுவலா சுயேட்சையா நிக்கிறது வந்து, சுயேட்சையாக அவர் நிக்கிறது வந்து ஒரு எதிர்ப்பலையை ஏற்படுத்தும். ரெண்டாவது வந்து இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவருடைய எம்எல்ஏ பதவிக்கு அது ஆபத்து அப்படின்னு தெரிந்தும் ஏன் வந்து அவர் நிக்கிறாரு அப்படின்னா, அவருக்கு பிஜேபி வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்காங்க, நீங்க நில்லுங்க, நம்ம தேர்தலுக்கு பிறகு நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பிஜேபி ஆளும் கட்சியாக வருகிறது அப்படிங்கிற ஒரு சான்ஸ் இருந்தது அப்படின்னா ஓபிஎஸ் ஓட கண்ட்ரோல்ல தான் இரட்டலை வரும். 2026 ஓபிஎஸ் அவர்கள் கையில தான் இரட்டலை இருக்கும். அதை நோக்கித்தான் இவர்கள் போறாங்க. ஏன்னா 2026 ஓபிஎஸ் அண்ட் பிஜேபி கூட்டணியில இரட்டை இலை சின்னமும் இருக்கும், இதுவும் இருக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பதாக தகவல் இருக்கு. அதனால எடப்பாடி அவர்களுக்கு இந்த தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வர இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு சீக்கிரட்டா சொல்லப்படுது. பிரதமர் மோடி என்னை நம்பி நீங்க தேர்தலை நில்லுங்க, நான் ஒரு இடம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க, நான் உங்களுக்கு சட்டமன்றத்தில் பாதிக்கு பாதி இடம் கொடுக்குறேன், நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு விஷயம்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால ஒரு 50-60 சீட்டாவது கொடுப்பாங்க பட் தேர்தலில். பட் ஒரு 120 இடங்கள் இவங்க முக்கியமா இந்த கூட்டணிக்கு, அதாவது ஓபிஎஸ், டிடிவி இவங்க எல்லாருக்கும் ஒதுக்கிறதா ஒரு பிளான் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பிளான் அடிப்படையில் தான் பிரதமர் மோடி அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஒரு இடங்கிறத பார்க்காதீங்க, நான் வெற்றி பெற்றால் அதிமுகவே நம்ம கிட்ட தான் வரும் அப்படின்னு ரகசியங்கள்லாம் சொல்லியிருக்காரு மோடி. அதனால நான் தைரியமா நின்று எனக்கு என்ன சொல்லப்பட்டதோ அதை தான் நான் செய்ய முடியும். பட் எனக்கு இருக்கிற இந்த நம்பிக்கை உங்க எல்லாருக்குமே இருக்கணும். முதலில் இந்த ராமநாதபுரம் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகள் இறங்குவோம், அதுக்கப்புறம் தேர்தலுக்கு பிறகு மற்ற விஷயங்களை பார்த்துக்கலாம். அதனால எல்லோரும் தேர்தல் வேலையை சிறப்பா செய்யுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தொண்டர்களுக்கும் கூட இருக்கிற நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே சொல்லியிருக்காரு. பட் இதுல வந்து ஒரு சுணக்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவர் காலைல எழுந்து நேரா ராமநாதபுரம் தான், வேற எங்கேயும் போறதில்லை. இறங்கி ஃபுல்லா இறங்கி அடிக்கிறார். 6 தொகுதியிலும் தெரு தெருவா சுத்துறாரு ஓபிஎஸ். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மோடி அவர்கள் கொடுத்த ஊக்கம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில நடக்கிற தேர்தல்ங்கிறதுனால நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை என்னால் பெற முடியும். அதனால பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சய வெற்றியை நாம் பெறுவோம் என்று ஒரு அடி அடித்திருக்கிறார். அதுல என்ன எது உண்மை அப்படிங்கிறது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி. Thank you all. Bye.